சாதிகள் இல்லையடி பாப்பா, சாதி ஒழிப்பு என்று பேசிக் கொண்டிருப்பவர்கள் மத்தியில அது என்னப்பா குடி ஒற்றுமை? தமிழ் குடிகளோட ஒற்றுமையை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஒற்றுமையை பற்றி பேசுகிற அளவுக்கு இவ்வளவு நாட்கள் வேற்றுமையில் இருந்திருக்கோமா? தமிழ் குடிகளுக்குள் எப்படி வந்தது இவ்வளவு வேற்றுமை? நாம் அனைவரும் தமிழர்கள் தானே? கண்டிப்பா இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தமிழ் மொழி தான் உலக மொழிகள்லேயே மூத்த மொழி. உலகத்துல இருக்கிற எல்லா மொழிகளுக்கும் தமிழ் தான் தாய். அப்படின்னா தமிழ் மொழிக்குன்னு எவ்வளோ வரலாறு இருந்திருக்கும், நம்ம தமிழர்களுக்குன்னு எவ்வளோ வரலாறு இருந்திருக்கும். அந்த வரலாறுகள் என்னென்ன யாருக்காவது தெரியுமா? ஒரு சில வரலாறு சொல்லுவீங்க, அதெல்லாம் 1000 2000 வருஷத்து வரலாறா இருக்கும். நம்ம தமிழர்களோட வரலாறு அவ்வளோதானா? 1000 2000 வருஷத்துக்கு முன்னாடியே மற்ற சில மொழிகளும் இருந்திருக்கே. எல்லா மொழிகளுக்கும் தமிழ் தான் தாய்னா நம்ம வரலாறு தெரிஞ்சுக்க அதுக்கும் முன்னாடி போகணும்ல. எவ்வளவு போகலாம்? ஒரு 3000 வருடங்கள், 5000 வருடங்கள், 8000, 10,000, கிட்டத்தட்ட 15,000 வருடத்துக்கு முன்னாடி போகணும் நம்ம வரலாறு தெரிஞ்சுக்க. அது என்னதான் வரலாறு, எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த கேள்விக்கான பதில் தான் நம்முடைய குடிப்பெயர்கள்.
சாதி என்று சொல்லக்கூடிய இந்த குடிப்பெயர்களில் தான் தமிழர்களோட வரலாறே இருக்கு. எத்தனை வருஷத்து வரலாறு? 15,000 வருஷத்து வரலாறு இருக்கு. அந்த வரலாற்றை தெரிஞ்சுக்க வேண்டாமா? நம் குடி என்னும் சாதிகள் என்ன வரலாறு சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? நம்ம வரலாற்றுல ஏற்றத்தாழ்வு இருக்கா? வரலாற்றுல ஏற்றத்தாழ்வு இருக்கதான் முடியுமா? வரலாறு என்பது வரலாறு தானே, வந்த பாதை தானே. அந்த வரலாற்றுல ஏற்றத்தாழ்வு இல்லைன்னா குடிப்பெயர்கள்ல எப்படி ஏற்றத்தாழ்வு இருக்கும்? குடிப்பெயர்கள் வரலாறு தானே சொல்லும். என் குடிப்பெயரின் வரலாறு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வன்னிய கவுண்டர். வல் நிலத்தில் உயர்ந்த நிலப்பகுதிகளில் வாழ்ந்தவர் வன்னியர். அந்த வன்னி நிலத்துல அரசர்களா இருந்தவங்க நாயகர், படை வீரர்களா இருந்தவங்க படையாட்சி, விவசாயம் பண்ணவங்க வள்ளி பள்ளி. விவசாயத்துக்காக காடுகளை கொளுத்தியவர், காடுகளை உண்டவர் கா உண்டர் கவுண்டர். அதென்ன காடுகளை உண்டவர் அப்படின்னா, நம்ம வீட்லயே யாராவது ஒரு பொருளை உடைச்சிட்டாங்க அழிச்சிட்டாங்கன்னா உடைச்சி வாயில போட்டுக்கிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ ஒரு பொருளை உடைக்கிறது அழிக்கிறதுங்கிறது சொல் வழக்கா வாயில போட்டுக்கிறதுங்கிறது வழி வழியா வருது. அப்ப காடுகளை விவசாயத்துக்காக காடுகளை கொளுத்தி அழித்தவர்கள், காட்டை உண்டவர்கள் கா உண்டர். அப்ப வல் நிலத்தில் வயல் நிலத்தில் விவசாயத்திற்காக காடுகளை கொளுத்தியவர் வன்னிய கவுண்டர். சாதி எனும் குடிப்பெயரில் வேற்றுமை இல்லை. என் குடி வரலாறை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்களும் உங்க குடி வரலாறை தெரிஞ்சுக்கோங்க. மற்ற குடிகளோட உங்களோட வரலாற்றை சந்தோஷமா பகிர்ந்துக்கோங்க. நன்றி.